9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் வருது இல்ல, அந்நாட்களில் சாவை தேடியும் அவர்கள் காண. காரணம் என்ன? உபத்திரவம் பிடிச்ச ஆட்டம் இப்பவே இருக்கு பாருங்க. இந்தியால கிறிஸ்தவத்துக்கு உபத்திரவம் எவ்வளவு இருக்கு. இதெல்லாம் என்ன பாத்திய, இனிமேட்டு வரப்போகுது உச்ச உபத்திரவம். அப்ப எதுவும் கிடைக்காது, சாப்பிட கிடைக்காது, வாங்க முடியாது. கிறிஸ்தவனா ஒண்ணு கொடுக்க மாட்டான். அந்த அளவுக்கு சட்டமெல்லாம் வரும். உலகளாவிய சட்டம், இந்தியால இல்ல, உலகளாவிய சட்டம். அப்பதான் அவங்க நினைப்பாங்க, இந்த மாதிரி கொடுமைக்கு வாழ்றதுக்கு பேசாம என்ன செஞ்சிடலாம், செத்துட்டா நல்லா இருக்குமே. இப்படி ஒரு வருமானம் கேக்குறீங்களா? நமக்கு முன்னாடி தலைமுறையில நம்ம அப்பாக்கள் காலத்துல 1936ல இருந்து 43 வரைக்கும் ஜெர்மனில ஹிட்லர் 60 லட்சம் யூதர்களை கொலை பண்ணாரு. அந்த யூதர்கள் நினைச்சாங்களா, அவர் பண்ண கொடுமையை பார்த்துட்டு பேசாம நம்மளே செத்துட்டா நல்லா இருக்குமே, சூசைட் பண்ணா நரகத்துக்கு போயிடும், சாவே உனக்கு வராதா, ஏதாவது மரணம் வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சாங்களாம். காரணம் என்னன்னா, ஹிட்லர் அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினாராம். அதெல்லாம் சாம்பிள் ஆமா, இனிமேட்டு தான் நிஜம் வரப்போகுது. அப்படி ஒரு கொடுமை காலம் வருவதற்கு முன்பதாக உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. எதுக்காக இந்த கூட்டங்களை இவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்துறாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்ப அண்ணனுக்கு இந்த செய்தியை கேட்கணும்னா அவரே யூடியூப்ல போய் தனியா உட்கார்ந்து பார்த்து முடிச்சிருவாரு. அவர் போகும்போது ஒரு பெரிய கூட்டத்தை தன்னோடு கூட கொண்டு போக வேண்டும் என்று விரும்புகிறார். அதுக்கு அந்த கூட்டம் நடக்குது. அப்போ ஒரு கூட்டம் போயிரும், ஒரு கூட்டம் என்ன சொன்னாலும் காதுல ஏறாது. அந்த கூட்டத்துக்கு தான் உபத்திரவம். சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். அப்படி ஒரு சிச்சுவேஷன் நடக்குமா? சாக விடாமல் தடுத்து நிறுத்த வசனம் சொல்வாங்களே, சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். எப்படி நடக்கும்? ஏன் மரணம் வராம போகும்? மரணம் வராம போறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு வசனம் வாசிங்க, அதுக்கப்புறம் அந்த ப்ரூஃபை காட்டுறேன். லேவியராகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 11வது வசனம் வாசி.
மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது, இரத்தத்தில் இருக்கிறது.
மாம்சத்தின் உயிர் எங்க இருக்கு பாருங்க வசனம். இந்த வசனத்தை ஆண்டவர் கொடுக்கும் போது எவ்வளவு நாள் தெரியுமா? இன்னிலிருந்து ஏறக்குறைய 4000 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னிலிருந்து ஏறக்குறைய 4000 வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கே ஒரு மெடிக்கல் விஷயத்தை கர்த்தர் சொல்றாரு. மனுஷனுடைய உயிர் எதுக்குள்ள இருக்கு? ரத்தத்துக்குள்ள இருக்கு. அதை தான் நம்ம உயிரணுக்கள்னு சொல்றோம். வெள்ளை அணுக்கள், சிவப்பு அணுக்கள்லாம் நம்ம சொல்றோம். இந்த ஆராய்ச்சியை கர்த்தர் எங்க சொல்றாரு? மோசேக்கு லேவியராகமத்துல வனாந்தரத்துல வச்சு சொல்றாரு. அன்னைக்கு சொன்னத இப்பதான் ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி மெடிக்கலி கண்டுபிடிச்சாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அது வெள்ளை அணு, இது சிவப்பு அணு, அதுக்குள்ள வந்து பிளேட்லெட்ஸ் இருக்குது. அந்த பிளேட்லெட்ஸ் இப்பதான் கண்டுபிடிச்சாங்க. இப்போ நம்ம உயிர் எதுக்குள்ள இருக்கு?
இப்ப அந்திகிறிஸ்து ஆட்சியில், அதாவது உபத்திரவ காலத்துல என்ன பண்ண போறாங்கன்னா, உங்களை சாக விடாம தடுத்து நிறுத்த போறாங்க. எப்படி செய்யறாங்கன்னா, இதுக்கு பேரு செயற்கை ரத்தம்னு பேரு. இதுக்கு பேர் என்னது? செயற்கை ரத்தம். இப்ப ரெடியா இருக்கு. 2004ல இருந்து இது ரெடியா இருக்கு. இது 2004. இந்த செயற்கை ரத்தம்னா என்ன, அதை நான் சொல்லிடுறேன். இப்ப நம்ம உடம்புல ரத்தம் இருக்குதா? இருக்கா இல்லையா? ரத்தம் இருக்கிறவங்க ஒரு அலையிலுயா சொல்லுங்களேன். ரத்தம் இல்லாத ஒரு அலையிலுயா சொல்லுங்களேன். ஓகே, ரைட், கரெக்டா இருக்கிறீங்க இப்ப எல்லாம். ரைட். அப்போ நம்ம ரத்தத்துக்குள்ள சிவப்பு அணுக்கள், வெள்ளை அணுக்கள் ரெண்டு இருக்கு. இந்த வெள்ளை அணுக்கள்னா என்ன? அதான் நம்ம ரத்தத்துக்குள்ள இருக்கிற ராணுவ வீரர்கள் மாதிரி. இப்ப ஜுரம் வந்த உடனே உங்களுக்கு உடம்பு என்ன ஆகுது? ஜுரம் வந்தா என்ன ஆகுது? சூடாகுது. இந்த சூடு யார் பண்ணி விடுறா? யார் உள்ள அடுப்பத்த வைக்கிறா? ஒவ்வொரு ஜுரத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி சூடு வருதா? மலேரியாவுக்கு ஒரு மாதிரி வருது, டைஃபாய்டுக்கு ஒரு மாதிரி, ஜாண்டிஸ்க்கு மஞ்சக்காமாலைக்கு ஒரு மாதிரி, டெங்குக்கு வேற மாதிரி. அதனாலதான் டாக்டர் போனோன்னு என்ன கேட்கிறாரு? ஜுரம் எப்ப வருது? விட்டு விட்டு வருதா? சாயங்காலத்துல வருதா கேட்கிறாருல. காரணம் என்னன்னா, அந்தந்த கிருமிக்கு ஏத்த மாதிரி இவங்க என்ன பண்ணி விடுவாங்க, உடம்புல சூட்டை ஏற்படுத்தி விடுவாங்க. மலேரியா வந்தா சாயங்காலத்துல வரும், டைஃபாய்டா இருந்தா விட்டு விட்டு வரும், மஞ்சள் காமாலையா இருந்தா கண்ணு மஞ்சள் ஆயிடும். ஒவ்வொரு மாதிரி ஜுரத்தை உள்ள இந்த வேலையை செய்யறது யாருன்னா வெள்ளை அணுக்கள். நம்ம ராணுவ வீரர்கள் மாதிரி. நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? உடனே ஒரு டோலோ 650 தூக்கி போடுவீங்க தம்முன்னு. அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மயக்க மருந்து மாதிரி. போட்ட உடனே அவங்க என்ன ஆகுறாங்க, கொஞ்ச நேரத்துக்கு மயக்க மடிச்சு கீழே விழுந்துருவாங்க. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு முழிச்சு பார்ப்பாங்க, ஐயோ உள்ள மலேரியா கிருமி இருக்கு, தூக்கிட்டோம் போல அப்படின்ட்டு திருப்பி உடம்பு என்ன பண்ணி விடுவாங்க, சூடு பண்ணி விடுவாங்க. அப்பதான் நீங்க சொல்றீங்க விட்டு விட்டு வருது ஜுரம், என்ன ஆகுது, விட்டு விட்டு வருது, ஏன் மாத்திரை போட்டும் கேட்கல? அதுக்கப்புறம் டாக்டர் போனோம், டாக்டர் என்ன சொல்றாரு, ஜுரம் எத்தனை நாளா வருது? ஒரு 5 நாளா இருக்கு. அப்பனா என்ன பண்ணிடுங்க, ஒரு டெஸ்ட் பண்ணுங்க. என்ன டெஸ்ட் பண்ணணும்? பிளட் டெஸ்ட் பண்ணணும். அந்த பிளட் டெஸ்ட் பண்ண உடனே பிளட்டை எடுக்கும் போது அந்த வெள்ளை அணுக்கள் ஒரு இமெயில் அனுப்பி விடுவாங்க. இந்த ஆள் உடம்புக்குள்ள என்ன இருக்குது? மலேரியா இருக்கு. இந்த ஆள் உடம்புக்குள்ள டைஃபாய்டு இருக்கு. இந்த வேலையை செய்யறது யார் செய்யறா? வெள்ளை அணுக்கள் செய்யறாங்க. ரெண்டாவது சிவப்பு அணுக்கள். இவங்க யாரு அப்படின்னு கேட்டா, நீங்க மூச்சை இழுக்கிறீங்களா? இழுக்கும் போது தலை வரைக்கும் போய் கால் வரைக்கும் மூச்சு போகுது இல்ல, ரத்தம் ஓட்டம் கீழ இருந்து மேல இருந்து கீழே போகுது, கீழ இருந்து மேல போகுது. இந்த ரத்தத்தை ஓட வைக்கிற மோட்டாரே அவங்க தான். அப்படியே எதிர்நீச்சல் போட்டு ஏத்தி விடுவாங்க. ரெண்டாவது இவங்களுடைய வேலை மிக முக்கியமான வேலை, உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச வேலை என்ன தெரியுமா? என்ன நினைக்கிறீங்க? இல்ல, கலர். சக்கசவேர்னு இருக்கிறாரு, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறாரு, சுண்டுனா ரத்தம் வருது, மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு ராஜா மாதிரி இருக்கிறாரு, பொண்ணு மாம்பழம் மாதிரி இருக்கு சொல்றோம்ல. இந்த கலர் யார் கொடுக்கறதுன்னா யார் கொடுக்குற வேலை? இந்த சிவப்பு அணுக்கள் கொடுக்குற வேலை. இது விவரம் புரியாம இது ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி மேல போடுது. போட்டு அவனும் சொல்றான், 8 வாரத்தில் கலர் இல்லை என்றால் பணம் வாபஸ். என்னைக்காவது போய் வாபஸ் வாங்கியிருக்கிறீங்களா?
நீங்க கலர் ஆயிட்டீங்களா? அதெல்லாம் ஆக முடியாது. நிறைய பேருக்கு அந்த ஃபேர் அண்ட் லவ்லியை போட போட கலரான மாதிரியே ஒரு ஃபீலா இருக்கும். கொஞ்சம் கலர் கூடின மாதிரி இருக்குதும்பா. நம்ம பையன் ஜிம்முக்கு போறான்ல, முதல் நாள் போயிட்டு வந்து முட்டை குடிப்பான். பாத்துருக்கீங்களா? முட்டையை குடிச்சிட்டு இப்படி பார்ப்பான், ஏன்னா குடிச்ச முட்டை இங்க வந்து நிக்குதா? அவனுக்கு ஒரு நாள் போயிட்டு வந்து அவனுக்கு ஒரு என்ன ஃபீலிங் அவனுக்கு, நம்ம எப்படி ஆயிட்டோம், நல்லா குண்டா ஸ்ட்ரக்சர் பாடி வந்துருச்சு, அது ஒன்றும் ஆகலை, அப்படியே தான் இருக்குது. அதே மாதிரி அந்த ஃபேர் அண்ட் லவ்லியும் அப்படியே எல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் அடிச்சு கிடிச்சு காலைல பார்த்தோன்னே எப்படி தெரியுது அதுக்கு, பரவாயில்ல நம்மளும் கொஞ்சம் கலராக தான் இருக்கிறோம் போல. 11 மணிக்கு வெயிலில் போயிட்டு வந்த உடனே ஆஸ் யூஷுவல் பப்பரப்பான ஆயிரும். அது ஏன்னா நான் வசனத்துல சொல்றேன், எத்தியோப்பியன் தன் தோலை மாற்ற கூடுமோ, சிவிங்கி தன் புள்ளியை மாற்ற கூடுமோ? கலர் மாறவே மாறாது. சிலர் மாறுறாங்களே, மாறாது. அப்படி ஒருத்தர் கருப்பா இருக்கிறவரு வெள்ளையா மாறலாங்கிறது சாத்தியம்னா உலகத்துல ஆப்பிரிக்காக்காரன் ஒருத்தன் இருக்கவே மாட்டான் இல்லையா? நான் எல்லா ஆப்பிரிக்காரனும் என்ன பண்ணிருப்பான், மொத்த பெயிண்ட் அடிச்சு அப்படி ஒரு இனமே இல்லாம போயிருக்காது. அதெல்லாம் ஒண்ணும் மாறாது. நம்ம கத்தர் என்ன கொடுத்தாலும் அதுக்கு சோத்திரம் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்புறம் அப்படியே பார்த்து சொல்றது, கொஞ்சம் கலரா இருந்தா நல்லா இருக்கும் போல தெரியுது, அவ்வளவுதான் ஆண்டவர் முடிவு பண்றாரு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றது, என்ன கொடுத்தாலும் அதை வச்சுட்டு சோத்திரம் பண்ணிட்டு என்ன செய்யுங்க, போயிட்டே இருங்க. அதை போய் நீங்க சரி பண்ணணும்னு ரொம்ப ட்ரை பண்ணாதீங்க, இருக்கிறத பாதுகாத்துக்குங்க. சிலர்லாம் அந்த முடி சுருட்டையா இருக்கும், நேராக்க ட்ரை பண்ணுவான், நேரா இருக்கும் சுருட்டையாக்க ட்ரை பண்ணுவான். இப்படி சுருட்டையாக்கி முன்னாடி தொங்க விட்டு புஃப்னு ஊதுறது, கர்லிங் ஹேராபா. எதையோ ஒண்ண போட்டு 2 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா மொத்தம் கொட்டி. அப்புறம் என்ன பண்ணுவோம்னா இருக்கிறத பாதுகாப்போம். இதை தூக்கி இப்படி தூக்கி விடுறான், இதை இப்படி கடைசியில மொத்தம் போய் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. பொதுவா சொன்னேன் நான் யாரையும் பர்டிகுலரா சொன்னேன்ற ஃபீலுக்கு நீங்க வரக்கூடாது, தெரியாம சொல்லிவிட்டோமாங்க. அதனால கர்த்தர் நமக்கு என்ன கொடுத்தாலும் அதோட என்ன செஞ்சிருக்கணும், சோதனை பண்ணிட்டு போயிடணும். அப்போ இந்த வெள்ளை அணுக்கள் சிவப்பு அணுக்கள் ரெண்டு இருக்கா? ரொம்ப நாளா இந்த செயற்கை ரத்தத்துல வெள்ளை அணுக்கள் கண்டுபிடிக்காம இருந்தாங்க. இப்ப வெள்ளை அணுக்கள் என்ன பண்ணிட்டாங்க, கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சு இந்த மாதிரி இப்ப ஏத்த தொடங்கியாச்சு. இப்போ இது எப்படி இதோட விஷயம்னா, நமக்கெல்லாம் பிளட் குரூப்னு ஒண்ணு இருக்கா? இருக்கா? இருக்கு. ஏ பாசிட்டிவ், பி பாசிட்டிவ் இப்படிலாம் இருக்குல்ல. இது எதுவுமே கிடையாது. ஓ பாசிட்டிவ், ஓ பாசிட்டிவ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது காமன் டோனர், யாருக்கு வேணாலும் என்ன செய்யலாம், ஏத்தலாம் அர்ஜென்ட்டுக்கு. அந்த மாதிரி தான் இது. இது பவுடர் மாதிரி இருக்கும், தண்ணியில கலந்து என்ன செஞ்சிடலாம், உங்க பாடியில ஏத்திக்கலாம். எந்த குரூப்காரங்களுக்கு வேணா ஏத்தலாம். இப்போ நான் சொல்றது 2012க்கு மேல எல்லா ஹாஸ்பிட்டலும் இந்த இருக்கு. இப்ப ஆர்டிபிஷியல் பிளட் ரெடியா இருக்கு. இப்போ ராணுவ ஒருவேளை போர்னு வந்துச்சுன்னா நீங்க பேப்பர்ல பாத்தீங்கன்னா எல்லா நாடும் இதுதான் யூஸ் பண்ண போறாங்க ராணுவ வீரர்களுக்கு. ஏன்னா இப்ப இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாவோட சண்டை போட்டுச்சு. சண்டை போட்ட பிறகு அவங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்ட உடனே இந்த செயற்கை ரத்தத்தை ராணுவ வீரர்களுக்கு கொடுத்து 72 மணி நேரம் உயிர் போகாம என்னவா இருந்துச்சு, பாதுகாப்பாக இருந்தாங்க. அதுக்கு அவங்களை காப்பாத்திட்டாங்க. சோ இப்ப சாக விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய, உயிர்களை தடுக்கக்கூடியதான இப்ப என்ன இருக்கு, ஆர்டிபிஷியல் பிளட் ரெடியா இருக்கு. இப்ப இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருகைக்கு பின்னாடி எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வச்சிருப்பாங்க. உபத்திரவ காலத்துல உபத்திரவம் வரும், அடிப்பாங்க உதப்பாங்க, ஹிட்லர் காலம் மாதிரி. ஆனா ஹிட்லர் காலத்துல சாவு, யூதர்கள் 60 லட்சம் பேர் செத்து போனாங்க. இதுல ஒருத்தர் கூட சாக முடியாது. அந்த 7 வருஷமா என்ன நடக்கும், உபத்திரவம் நடக்கும், அடிப்பாங்க உதப்பாங்க, கண்ணுக்கு முன்னாடி பிள்ளைய அடிப்பாங்க, எல்லாம் நடக்கும். ஆனாலும் மரணம் வராது. அதையும் தாண்டி ரத்த சாட்சியா மரிக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அது 3.5 வருஷம் கழிச்சு. இப்பவே உங்களை சாக விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆர்டிபிஷியல் பிளட் என்னவா இருக்குது, தயாராக இருக்கு. இது வந்து நமக்கு ஒரு ப்ரூஃப், ஆர்டிபிஷியல் பிளட் அப்படின்னு. இது மட்டும் இல்ல, இது பாருங்க, இது ஆர்டிபிஷியல் ஹார்ட், செயற்கை இருதயம். ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்றீங்கல்ல, இப்ப ஹார்ட் அட்டாக்ங்கிறதே குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னு சொன்னா எல்லாருக்கும் இந்த ஸ்டென்த் ஒண்ணு வைக்கிறாங்க, பைபாஸ் சர்ஜரி. இப்ப எல்லாம் ஹார்ட்டுங்கிறது இப்ப எப்படி ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு. அந்த ஆபரேஷன்லாம் தான் சொன்னாங்க, அந்த ஸ்ட்ரென்த் வைக்கிறது ஒரு காலத்துல ரொம்ப இதுவா சொல்லுவாங்க, ஐயோ ஸ்ட்ரென்த் வைக்கிறாங்க. இப்ப அப்படிலாம் இல்ல, ஒரு நாளைக்கு 8 கேஸ் 10 கேஸ் பாக்குறாங்களாமா. அது நம்ம போயிட்டு இந்த வண்டிக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் மாத்துற மாதிரி மாத்தின்னு வந்துடுறாங்க. 3 நாள் படுக்க வைக்கிறது, செக் பண்ணி முடிக்கிறாங்க, மறுநாள் உள்ள வைக்கிறாங்க, அதுக்கு அடுத்த நாள் வீட்டுக்கு போயிருங்கன்றாங்க, அவ்வளவுதான். 3 நாள் 4 நாள் ஆர்டிபிஷியல் ஹார்ட்டும் ரெடியா இருக்கு. இப்ப சாக விடாம தடுக்கிறது. இது கடைசியா இது என்னன்னு கேட்டீங்கன்னா artificialbrain. இதான் இருக்கிறதுலே செயற்கை மூளை. மூளை சாவு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிலருக்குலாம் உயிர் இருக்கும், ஆனா என்னவாயிருக்கும், மூளை செத்து போயிருக்கும். இந்த மூளை என்ன செய்யாது, வேலை செய்யாது. அதுக்கு பேர் பிரெயின் டெட், மூளை சாவு. ஆனா அவருக்கு உயிர் இருந்துட்டே இருக்கும். இப்ப இவரை என்ன பண்ணலாம், அந்த மாதிரி ஆட்களுக்கு இது செயற்கை மூளை. இந்த கருப்பு கலர்ல இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாமே வந்து நம்ம மெமரி கார்டு மாதிரி, போன்ல இருக்கிற மெமரி கார்டு மாதிரி. அந்த ஒயர் மாதிரி இருக்கு பாருங்க, மஞ்சள் கலர்ல எல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து ஒயர் மாதிரி. இப்ப இருக்கு artificialbrain ரெடியா இருக்குது. இப்ப artificialbrain, அதாவது செயற்கை மூளையும் நம்ம மூளையும் ஒரு 3 செகண்ட் தான் என்னவா இருக்கு டிஃபரன்ஸ். இப்ப நம்ம மூளைக்கு 2 முக்கியமான வேலை.
ஒண்ணு ஞாபக சக்தி, எல்லாத்தையும் என்ன பண்ணும் அது ஞாபகம் வச்சுக்கும். ரெண்டாவது கட்டளை கொடுக்கிறது. நம்ம மொத்த உறுப்புக்கு எதுதான் கட்டளை கொடுக்குது? மூளை தான் கொடுக்கும். இப்போ இந்த மூளைக்கும் நம்ம மூளைக்கும் என்ன வித்தியாசம்னா, இது ஒரு 3 செகண்ட் லேட்டா கொடுக்கும். 3 செகண்ட். நீங்க நினைப்பீங்க 3 செகண்ட் தானே, இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க. இப்போ ஒரு பையன் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கிறாங்க ரோட்ல, நீங்க போயிட்டே இருக்கிறீங்க, அவன் வேகமா பால் அடிக்கிறான். அந்த பால் வருது. அந்த பால் வரும்போது என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா நீங்க? உங்களை நோக்கி வரும்போது பந்தானது வடமேற்கு திசையிலிருந்து 45 டிகிரி சாய்வாக 60 கிலோமீட்டர் வேகத்தில் என் நெத்தியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நான் என் தலையை தென்மேற்கு திசையில 65 டிகிரி சாயும் போது பந்தானது கடந்து போகும் அப்படின்னு நினைச்சு சாச்சிருக்கிறீங்களா? வந்த உடனே என்ன நடக்குது? டக்குன்னு குனிறோம்ல, நல்ல வேலை குனிஞ்ச சொல்றீங்க தானே. அந்த டக்கு யார் பண்ற வேலை? இந்த மூளை பண்ற வேலை. இந்த மூளையா இருந்துச்சுன்னா என்ன செய்யணும், டம்முன்னு வந்து அடிச்ச உடனே 3 செகண்ட் கழிச்சு சொல்லும், பந்து வருது விலகிக்கன்னு சொல்லும். இதான் அதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? இந்த 3 செகண்ட் வித்தியாசம். இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதையும் நாங்க என்ன பண்ண போறோம், ரெக்டிஃபை பண்ணி சரி பண்ணிடுவோம். மனுஷ மூளை எப்படி வேலை செய்தோ அதே மாதிரி என்ன மூளை வேலை செய்யும்? செயற்கை மூளையும் வேலை செய்யும். அடிக்கடி நீங்க பார்த்திருப்பீங்க, AI டெக்னாலஜின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, தமிழ்ல செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டு பேசுதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பின்னாடி பார்ப்போம். அந்த செயற்கை நுண்ணறிவுங்கிறது தான் இந்த மூளை. இப்ப ரெடியா இருக்கு. அப்ப இனி மூளை சாவு வராது, ஹார்ட் அட்டாக்கை தடுத்து நிறுத்திடுவாங்க. அதை விட தாண்டி சாக விடாமல் இருக்கிற ரத்தத்தையும் என்ன செஞ்சுட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. வருகை வரைக்கும் தான் அந்த நார்மல் லைஃப். வருகைக்கு அப்புறம் டோட்டல் குரூப்பும் ஒரு மனித கண்ட்ரோலுக்கு போக போகுது. அவங்க நினைச்சாதான் உங்களுக்கு என்னவே வரும், சாவே வரும். அந்த 7 வருஷம் கர்த்தர் மரணத்தையும் யார் கையில கொடுக்க போறாரு? அவர்கள் கையில, மனுஷன் கையில ஒப்படைக்க போறாரு. ஆண்டவர் சொன்ன கடைசி கால அறிவியல் கண்டுபிடிப்பிலேயே ரொம்ப பிரதானமானது இது. மனுஷனை சாக விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடியது. இப்ப ரெடியாக இருக்கு. ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாக நம் கண்களுக்கு முன்பாக தீர்க்க தரிசனம் எப்படி இருக்கு, நிறைவேறி கொண்டிருக்கு.